இந்த வீடியோவை கொஞ்சம் ஆக்டிங்கோட சேர்த்து போடலான்னு தான் நினைச்சேன். ஆனா சீரியஸா இது கிராஸ் பண்ணி போயிருவோமோ, நீங்களும் கிராஸ் பண்ணிடுவீங்களோ அப்படிங்கிறதுக்காக தான் அர்ஜென்ட்டா இது வந்து உட்காந்து பேச வேண்டிய வீடியோவா போட வேண்டியதாயிருச்சு. விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ma subramanian அப்படிங்கிற நம்ம அமைச்சர் வந்து, தமிழ்நாட்டு அமைச்சர் வந்து சொல்றாரு, அந்த
இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட தேர்தல் பிரச்சாரம் அவரோட பிரச்சாரத்தில் சொல்லின்னு வர்றாரு, இது திருடிட்டாங்க, அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு. இது என்ன டீப்பாக போனோம்னா இது திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமாக போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாமல் கிட்னியோ லிவரோ எடுத்தால் அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
கிட்னி திருட்டு விஷயத்த அவர் தெளிவாவே சொல்றாரு, இது வந்து முறைகேடு, இது திருட்டு அல்ல அப்படின்னு சொல்றாரு. நான் இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பட்டியலிடுவேன். அதாவது என்னன்னா, இப்ப இது எப்படி வந்து திருட்டு இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்களோட கட்சியிலிருந்தே சில பேர் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. அவங்க பேரை சொல்லல, ஏன்னா இவர் அமைச்சரா இருக்கிறதுனால இவர் வாயாலே சொன்னதுனால நான் தெளிவா சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். என்னன்னா, அதாவது திருமணம் அந்த தன் கணவனை விட்டு வேற ஒருத்தரை போய் அவங்க கூட இல்லீகலா இருக்கிறதுக்கு பெயர் கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லிட்டு குத்தி காட்டுற மாதிரி வார்த்தைகள் இருந்ததுனால நிறைய பேர் அதை அசிங்கமாகவே பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ஆங்கிலத்தில் கள்ளக்காதலை எப்படி மொழிபெயர்ப்பது என்று எனக்கு தெரியவில்லை, டாக்டர் தெரிந்தால் சொல்ல வேண்டும். அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
இது அசிங்கம் அசிங்கம், அதாவது அது அசிங்கம், அசிங்கத்தை விட அசிங்கம். ஆனா அது அசிங்கமான வார்த்தையா இருந்துச்சு. அதை வந்து டீசெண்டா கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து, அதாவது ஒரு அது வந்து நல்லது, அதாவது அது நல்லதுங்க அப்படிங்கறது வந்து அது சொல்ல ட்ரை பண்றாங்க. எப்படி அதை பார்த்தீங்கன்னா, திருமணம் தாண்டிய உறவு, அந்த திருமணம் ஒரு புனிதமான வார்த்தையை கொண்டாந்து இதுக்குள்ள சேர்த்தி தாண்டிய உறவு அப்படிங்கிற சொன்னோன்னுமே நமக்கு இது புனிதமா அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. அப்போ நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? இப்படிதாங்க நாசமா போயிருக்கு. இப்ப அபிராமி விஷயத்துல, என்ன நடந்திருக்கு? அந்த பிரியாணி கடைக்காரங்க கூட வந்து இல்லீகலா கான்டாக்ட் வந்து குழந்தைங்களை கொன்னு அப்படி போயிடுச்சு. அப்ப நீங்க ஒரு அசிங்கமான வார்த்தையை அந்த காலத்துல சொல்லி வச்சிருந்திருக்காங்க. அதுக்கு அது பார்த்த உடனேயுமே கள்ளக்காதல் அப்படின்னா அசிங்கம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எவ்வளவு வந்து புனிதமா கொண்டு வரீங்கன்னு பாத்தீங்களா? அதை விட இன்னொன்னு, இந்த குடிப்பழக்கம் உள்ளவங்க குடிகாரன் அப்படின்னு சொன்னோடனே சரி கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து குடிக்கிறவங்க கூட குடிக்காம இருந்துகிட்டு இருந்தான், குடிகாரன் குடிகாரன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வார்த்தைய அப்படியே எப்படி கொண்டு வரீங்க? நான் இது வந்து இவங்க சொன்னாங்கன்னு சொல்லல, இந்த கட்சிக்காரங்க தான் அப்படின்னு சொல்லல, பொதுப்படையா சொல்றேன். மது பிரியர்கள் அப்படிங்கிற ஒரு டீசெண்டான வார்த்தையை கொண்டு வந்து இதை அப்படியே நீங்க டீசெண்டா கொண்டு வரீங்களே. அதாவது ஒரு விஷயத்தை, கெட்ட விஷயம், அந்த விஷயத்தை டீசெண்டா கொண்டு வந்தா அது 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 நிறைய பேர் செய்வாங்களா இல்லையா? அது மாதிரிதான் இந்த கிட்னி திருட்டு விஷயத்த நீங்க அழகா சொல்றீங்க. என்ன சொல்றீங்க? அந்த வார்த்தையை பார்க்கும்போது உங்க உங்க கட்சியை அப்படியே நீங்க மேல தூக்கி அப்படியே ஃபோக்கஸ் பண்றீங்க. என்னன்னா, எங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படியே சொன்னாலும் திருட்டு அப்படின்னு சொல்ற விஷயத்த, எவ்வளவு அசிங்கமான வார்த்தை அந்த திருட்டு. அந்த திருட்டு வார்த்தைய நீங்க வந்து முறைகேடு அப்படின்னு, முறைகேடு வேறங்க, திருட்டு வேறங்க.
அந்த முறைகேடு அப்படின்னு சொல்லும் போது இந்த முறைகேடு ஊழல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு டீசெண்டா கொண்டு வர ட்ரை பண்றீங்க. இது எத்தனை பேர் இது பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல. அந்த டீட்டெயில்ஸ் உள்ளுக்குள்ள போய் அனலைஸ் பண்றதுக்கு நிறைய பேர் சேனல்ல போட்டாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியும். நாமக்கல் நடந்த விஷயம், கிட்னி திருட்டு, நெசவாளர் அந்த அம்மா வந்து அதாவது அவங்களை பிரெயின் வாஷ் பண்றது, பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களை எடுத்துக்கிட்டு வந்து இந்த விஷயத்தையெல்லாம் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை வாங்கி நீங்க ஏன் வந்து இது கான்சன்ட்ரேட் பண்றது இல்லை அப்படிங்கறத எனக்கு தெரியல. ஏன்னா இது எல்லா விஷயத்தையும் நான் எடுத்து சொல்றதுக்கு ரீசன் நீங்க எல்லாத்துக்குமே அவேர்னஸோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. மேபி அதாவது ப்ராக்டிகல் லைஃபோட யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அசிங்கமான வார்த்தைக்கும் அசிங்கமான செயலுக்கும் எல்லாமே சப்பக்கட்டு கட்டி அது ஒரு நல்ல விஷயமா மாத்துறதுக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதை நீங்கன்னா நான் நீங்களே சொல்ல, அதாவது நம்மளை மக்களை வந்து அது திசை திருப்புறாங்க. ஓகே, இது வந்து கள்ளக்காதல் இல்லை, திருமணம் தாண்டிய உறவு, மது குடிகாரம் கிடையாது, இது மது பிரியர்கள், இது வந்து திருட்டு, கிட்னி திருட்டு கிடையாது, இது அப்படியே வந்து முறைகேடான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விஷயத்தை மாத்த ஃபோக்கஸ் பண்றீங்களே. நாங்கெல்லாம் இனிமேட்டுக்கு ஏமாற தயாரா இல்லை. 2026ல வந்து உங்க கட்சிக்கும் ஓட்டு விழும், இல்லை யார் நல்லதா செய்யறாங்களோ அதை நீங்களே கூட இந்த விஷயத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஓகே தவறு செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த நல்ல ஒரு ஸ்டேட்மெண்டோட சொன்னீங்களே. ஏன்னா ஒரு கவர்மெண்ட் அமைப்பு கட்டமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அது நிறைய விஷயங்கள் வந்து நீங்களே எல்லாத்தையும் போய் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கு தான் எம்எல்ஏ மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ அங்கங்க போய் நடக்கிற விஷயங்களை அப்சர்வ் பண்ணி தினமும் உழைங்க. இப்போ ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க அதுக்கான எஃபர்ட் போட்டீங்கன்னா, அதாவது மக்கள் சேவையில எஃபர்ட் போட்டீங்கன்னா கண்டிப்பா மக்கள் உங்கள் பின்னாடி வருவாங்க. ஆனா நீங்க பண சேவை, பணத்தை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதுல எஃபர்ட் போட்டீங்கன்னா மக்கள் அதுக்கு தனியா வர மாட்டாங்க, கண்டிப்பா வர மாட்டாங்க. அப்படிங்கிற ரிசல்ட் கண்டிப்பா 2026 உணர்த்தும்.